இந்த உலகத்துல பேய் இருக்கா அப்படின்னு கேட்டா பாதி பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க, பாதி பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகையில 45% பேர் பேய், பிசாசு, ஆவிகள் இருக்கிறதா நம்புறாங்க. மனிதர்கள் கதைகள் சொல்ல ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பேய் கதைகளுக்கு பஞ்சம் இல்லாம இருக்கு. சிலர் பேய்களை கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பேய்கள் மேல அலாதி நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சில பேர் பேய்கள்னாலே பயந்து நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட ஆய்வுகள்ல பேய்கள் இருந்ததா சொல்லப்படுற சில இடங்களுடைய தகவல்களை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆவிகள் இரவு நேரத்துல ரொம்ப முனைப்போட செயல்படும். அதுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது வெளிச்சம் குறைவா இருக்கிற இடங்கள் தான். அதனாலதான் இருட்டுல போகிறதுக்கு பலர் பயப்படுவாங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் பேய்களோட தொந்தரவை நம்மளால உணர முடியும். ஆவிகள் பல விதங்கள்ல வெளிப்படும். அடர்த்தியான வெளிச்சம், இருட்டு நிழல்கள், பனி மூட்டங்கள், விந்தையான தெளிவு இல்லாத உருவங்கள், முழு உடலோட கூட அவை வெளிப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுக்கு சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. பொதுவா குழந்தைகள் மற்றும் மிருகங்களுடைய கண்களுக்கு பேய் தெரியும்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகள் பேய்களை தங்களோட கற்பனை நண்பர்களா எடுத்துக்கிறாங்க. மெழுகுவர்த்தி சுடர் திடீர்னு நீல நிறத்துல மாறினாலோ அல்லது காற்று எதுவும் இல்லாம திடீர்னு அந்த மெழுகுவர்த்தி அணைந்தாலோ கண்டிப்பா அங்க பேய் இருக்குன்னு அர்த்தம். பொதுவா சில ஆவிகள் உதவும் குணத்தை உடையது. அது தீய சக்திகள்ல இருந்து குடும்பத்தை பாதுகாக்கவும் செய்யும். பேய்கள் இருக்கிறத ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர்கள் கூட அறிவியல் ரீதியா அடிப்படையில ஏற்றுக்கிட்டு இருக்காரு. ஆற்றல் திறனை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. மாறா அதனோட உருவத்தை மட்டுமே மாற்ற முடியும். அப்படியானா நாம இறந்ததுக்கு பிறகு நம்ம ஆற்றல் திறன் என்ன ஆகும்? ஒருவேளை அது பேயா உருமாறும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் முதலானவர் கிடையாது. இத முதன் முதலா சொன்னவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மட்டும் கிடையாது. மரணத்துக்கு பின்பான வாழ்க்கை அப்படிங்கிற வடிவுல பேய்களை பற்றி நம்ம பார்க்கும்போது பண்டைய கால எகிப்திய வரலாற்றுக்கே போக வேண்டியிருக்கும். அதன்படி மரணம் அப்படிங்கிறது ஒரு உருவத்திலிருந்து மற்றொரு உருவத்துக்கு செல்லக்கூடிய மாற்றம் மட்டும்தான் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க. வெள்ளை மாளிகையில பல பேய்கள் இருக்கிறதா தகவல்கள் நம்பப்படுது. குறிப்பா அபிகைல் ஆடம்ஸ் அப்படிங்கிற இறந்து போன பெண்மணி தன்னோட துணிகள் தொங்க விட்டிருந்த கிழக்கு அறை நோக்கி அடிக்கடி செல்வதை பல பேர் பார்த்திருக்காங்க. வுட்ரோ வில்சன் அவருடைய தலைமை பதவியில இருக்கும்போது வுட்ரோ வில்சன் அவர் தலைமை பதவியில இருந்தபோது டோலி மெடிசன் புதைக்கப்பட்டிருந்த ரோஜா தோட்டத்தை தோன்றுமாறு சொல்லியிருக்கிறாரு. தோட்டக்காரர்கள் அதை தோண்ட முனைப்படும் போது வெளிவந்த டோலியோட ஆவிய பார்த்த அவங்க பயந்து போய் அந்த இடத்தை தோண்டாம தலை தெறிக்க ஓடி இருக்காங்க. இந்த தோட்டம் கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகளுக்கு பூத்து குவிஞ்சிருக்கு. ஏப்ரஹாம் லிங்கன் இறந்த பிறகு கூட வெள்ளை மாளிகையை விட்டு போகல. 70 வருடங்களுக்கு மேலாகியும் அங்க இருக்கிற பிரசிடென்ட்கள் இல்ல பெண்மணிகள், விருந்தாளிகள், வெள்ளை மாளிகையோட உறுப்பினர்கள் அவர் அடிக்கடி பார்த்ததா குறிப்பிடுறாங்க.